வந்துடுத்து வந்துடுத்து.
India's most preferred retirement community, Ananya's Nana Nani Home, Coimbatore, a paradise for senior citizens.
டிங்கு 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 ரரரர.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Pudukkottai மாவட்டம் தேக்காட்டூர் ஊராட்சி Namanasamuthiram குடியிருப்பில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை 30க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். பள்ளியின் தலைமை ஆசிரியராக கலா என்பவர் உள்ளார். பள்ளியில் உள்ள கழிவறையை அப்பள்ளியில் பயிலும் மாணவர்களை சுத்தம் செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து அறந்தாங்கி தொடக்க கல்வி அலுவலர் கலாராணி உள்ளிட்ட கல்வித்துறை அதிகாரிகள் இன்று பள்ளிக்கு சென்று விசாரணை நடத்தினர். தலைமை ஆசிரியை கலா, ஆசிரியர் தினேஷ் ராஜா மற்றும் மாணவர்களிடம் விசாரணை நடத்தினர். கழிவறையை சுத்தம் செய்ய நியமிக்கப்பட்டிருந்த ராணி, காலை உணவு சமைக்கும் வீரம்மாள் ஆகியோரிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. இதில் வெளிவந்த தகவல்கள் வருமாறு: கழிவறை சுத்தம் செய்ய நியமிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி ராணி தினமும் காலை 8 மணிக்கே கழிவறைகளை சுத்தம் செய்ய வருவார். அவர் தண்ணீரை ஊற்ற மாணவர்கள் கழிவறையை சுத்தம் செய்வது வழக்கமாக நடந்தது தெரிய வந்துள்ளது. தலைமை ஆசிரியை கலா மற்றும் ஆசிரியர் தினேஷ் ராஜா வருவதற்கு முன்பே கழிவறையை சுத்தம் செய்யும் வேலை நடந்து முடிந்துவிடும். இதனால் கழிவறையை மாணவர்கள் கழுவும் விஷயம் தலைமை ஆசிரியைக்கோ ஆசிரியருக்கோ தெரியாமல் இருந்துள்ளது. இந்நிலையில் தலைமை ஆசிரியை கலாவுக்கும் சமையலர் வீரம்மாளுக்கும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் தலைமை ஆசிரியை கலாவை பழிவாங்க வீரம்மாள் திட்டம் போட்டார். மாணவர்கள் வழக்கம் போல் கழிவறையை சுத்தம் செய்வதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்பிவிட்டார். இதை சமையலர் வீரம்மாளை ஒத்துக்கொண்டார் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது என அறந்தாங்கி தொடக்க கல்வி அலுவலர் கலாராணி கூறினார். விசாரணை அறிக்கையை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சண்முகத்துக்கு அனுப்பி வைக்க உள்ளேன். அவர் கலெக்டர் அருணாவுக்கு தெரிவிப்பார். அதன் பிறகு தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கல்வி அலுவலர் கலாராணி கூறினார். இந்நிலையில் கழிவறையை மாணவர்கள் சுத்தம் செய்த சம்பவத்துக்கு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். Namanasamuthiram Kudiyiruppu ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவியர்களை வைத்து கழிவறை சுத்தம் செய்ய வைத்த காணொளி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழக பள்ளிகள் ஏற்கனவே வகுப்பறை கட்டிடம் இல்லாமல், சுத்தமான குடிநீர் வசதி இல்லாமல், போதிய ஆசிரியர்கள் இல்லாமல் அவல நிலையில் உள்ள போது 10 வயதுக்கும் குறைவான தொடக்கப்பள்ளி மாணவர்களை கழிவறை சுத்தம் செய்ய வைத்திருப்பது பள்ளி கல்வித்துறை எத்தனை சீரழிந்து கிடக்கிறது என்பதை காட்டுகிறது. இன்னும் ரசிகர் மன்ற மனப்பான்மையில் இருக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் கடந்த 4 ஆண்டுகளாக கல்வித்துறைக்கு செய்தது முதலமைச்சருடன் இணைந்து விளம்பர நாடகங்களில் நடித்தது மட்டும்தான். 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை கழிவறையை சுத்தம் செய்ய வைத்தது சட்டப்படி குற்றம் என்பதாவது பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியுமா என அண்ணாமலை காட்டமாக கேட்டுள்ளார்.